Kannedhirey Thondrinal.
ஐயா ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஐயோ, ஒண்ணும் இல்லைங்க ஐயா. ஐயா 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 ஐயா, என்னாச்சுங்க ஐயா? ஐயா ஐயா, நிர்மல், சதீஷ் அண்ணா, அண்ணா வாங்க, சீக்கிரம் வாங்க.
சத்தி சத்தி, என்னாச்சுமா?
ஐயா அண்ணா, இங்க பாருங்க ஐயா.
ஐயா ஐயா, ஐயோ ஐயா, ரத்தம், ஐயோ என்னாச்சு?
சீக்கிரம் ஹாஸ்பிடலுக்கு தூக்கிட்டு போலாம்.
ஐயோ ஐயா ஐயா ஐயோ.
பாத்து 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 போங்க போங்க.
சப்தகிரி அத்தைக்கு அனுப்பின சக்தி போட்டோக்கு பின்னால இந்த இடம் தான் இருந்துச்சு. நாமளும் இந்த ஏரியால சக்தியை எல்லா இடத்துலையும் தேடிட்டோம். ஆனா சக்தியை பார்க்கவே முடியலையே. டேய், சக்தி எங்கடா? உங்ககிட்ட தான் கேட்குறேன், சக்தி எங்கடா?
சக்தி எங்கன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு தெரியுங்கிறனால தான் நான் கேட்குறேன், சொல்றா. சக்தி, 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 சக்தி. டேய், மரியாதை சொல்லு, சக்தி எங்கடா? அவ எங்க இருக்கான்னு சொல்லல, உன்னை இங்கேயே தொலைச்சு கட்டிடுவேன்.
என்ன தைரியம் தான் ஏன் ஷர்ட்ல கை வைப்பா? எடுறா கைய.
ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. உன் அப்பா என் அத்தைக்கு வீடியோ கால் பண்ணி சக்தி உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்ததுக்காக தண்டனை கொடுத்தே தீர்வேன்னு சொல்லியிருக்காரு. என்னடா பண்ணீங்க அவளை? அவளை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லு.
என் அப்பா உன் அத்தை கால் பண்ணி எவ்வளோ நேரம்டா இருக்கும்? அதுக்குள்ள அந்த வேலைக்காரிய நாங்க என்ன பண்ணியிருக்க முடியும் நீ நினைக்கிற? கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
எங்க அப்பா ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ்ல இருக்காரு. நான் அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுன்னு எங்க அப்பா இன்னும் யோசிக்கவே இல்லை. அது என்னன்னு முடிவானதுக்கு அப்புறம் தான் இப்போ அவ இருக்கிற இடத்துலயே வச்சு தண்டனை கொடுக்கறதா இல்ல அவளை தூக்கிட்டு போய் எங்க இடத்துல வச்சு தண்டனை கொடுக்கறதான்னு நாங்க முடிவு பண்ணணும். இப்போதைக்கு அவளோட நியூஸ் அப்டேட் அவ்வளோதான். நீ கிளம்பிட்டே இரு. என்ன இன்னும் முறைச்சிட்டே நிக்கிற?
சக்தி இருக்கிற இடத்துல வச்சு தண்டனை கொடுக்கறதா இல்ல உங்க இடத்துல வச்சு அவளுக்கு தண்டனை கொடுக்கறதான்னு யோசிக்கணும்னு சொன்னியே, அப்படின்னா அவ இருக்கிற இடம் உனக்கு தெரியும்ல, எங்க இருக்கான்னு சொல்றா.
அவ இருக்கிற இடத்த நான் உனக்கு சொல்லணுமா?
என்னடா சிரிக்கிற? இப்ப அவ எங்க இருக்கான்னு சொல்ல போறியா இல்லையா?
சூப்பர்மேன் மாதிரி என்கிட்ட இருந்து அவளை காப்பாத்த வந்திருக்கேல்ல, அதே சூப்பர்மேன் பவரோட அவ எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடி. உன் மிரட்டலுக்கு பயந்துகிட்டு அவ இருக்கிற இடத்த சொல்லுவேன்னு காணாவளி நினைச்சிடாத.
எங்க சக்திக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, அதுக்கப்புறம் உன்னையும் உன் அப்பனையும் நான் சும்மா விட மாட்டேன், பாத்துக்க.
ஐயா, ஒண்ணும் ஆகாதுங்க ஐயா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க ஐயா. ஐயோ ஐயா,
ஐயா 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 சக்தி ஐயா, சாப்பாட்டுல உனக்கு வச்ச விஷத்தை தாண்டி முதலாளி சாப்பிட்டாரு. நீ மட்டும் சாப்பிட்டு இருந்தா உன்னை காப்பாத்துறதுக்கு கூட ஆள் இல்லாம அங்கே உன் கதை முடிஞ்சிருக்குண்டி. கடைசியில எல்லாமே தலைக்கீழா மாறிடுச்சு.
கடவுளே, எங்க முதலாளி ஐயாக்கு பயப்படுற மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது. நீதான் பக்கத்துல துணையா இருந்து அவரை பரிபூர்ணமா குணப்படுத்தி கொடுக்கணும். எப்படியாவது அவரை குணப்படுத்தி கொடுத்துரு.
சக்தி,
டாக்டர்,
இங்க பேஷண்ட்டுக்கு ரிலேட்டிவ் யாரு?
நான் தான் டாக்டர்.
நீங்களா? அவருக்கு நீங்க என்ன வேணும்?
நான் அவரோட பொண்ணு மாதிரி சார்.
பொண்ணு மாதிரியா? அப்ப நீங்க அவரோட உண்மையான பொண்ணு இல்லையா?
அவர் என்னோட முதலாளி சார். நான் அவரோட ரெஸ்டாரண்ட்ல சீஃப் குக்கா வேலை பார்க்கறேன். இந்த அண்ணனும் அங்கதான் வேலை பார்க்கறாரு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. பேஷண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் வரலீங்களா?
அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியாது சார். எங்க முதலாளி தனியா தான் இருக்காரு.
அப்படியா?
ஆமா சார், நான் தான் சொல்றேனே, நான் அவரோட பொண்ணு மாதிரின்னு. அவருக்கு எதனால இப்படி ஆச்சுன்னு சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
அவர் சாப்பிட்ட சாப்பாட்டுல விஷம் கலந்துருக்குமோன்னு சந்தேகமா இருக்குமா?
சார் என்ன சார் சொல்றீங்க? அவர் சாப்பிட்ட சாப்பாட்டுல விஷம் கலந்துருக்கா?
அம்மா, அதெல்லாம் என்னால் இப்போ உறுதியா சொல்ல முடியாது. ஒரு அனுமானத்துல தான் சொல்றேன். அவர் சாப்பிட்ட சாப்பாட்டை லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கேன். அங்கிருந்து வர ரிப்போர்ட்டை வச்சு தான் என்னால் எதையும் உறுதியா சொல்ல முடியும்.
கடவுளே, என்ன சோதனை! ஐயோ சார், நான் சாப்பிட வேண்டிய சாப்பாடு தான் அவர் சாப்பிட்டாரு. இதுல விஷம் கலந்திருக்க வாய்ப்பே இல்ல. நீங்க சொல்றத கேட்டு எனக்கே அதிர்ச்சியா இருக்கு.
நீ அவருக்கு சாப்பாடு எங்கம்மா கொடுத்த? வீட்லயா ரெஸ்டாரண்ட்லயா?
ரெஸ்டாரண்ட்ல தான் சார்.
ரெஸ்டாரண்ட்ல சிசிடிவி இருக்கா?
ஆமா சார் இருக்கு. உள்ளுக்குள்ள நிறைய இடத்துல இருக்கு.
அப்படின்னா நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணி பாருங்க. நீங்க அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி யார் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல.
கண்டிப்பா செக் பண்ணி பாக்குறேன் சார். இப்போ எங்க முதலாளிக்கு எப்படி இருக்கு சார்?
இப்ப நாங்க அவரை அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம். எதுவா இருந்தாலும் டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு தான் சொல்ல முடியும். சரியா?
சார்.
என்ன சிவா, அந்த இடம் உனக்கு தெரியும்னு சொன்னியே, அங்க போனியா? சக்தி பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
அத்தை, நான் சக்தியை தேடி போகும்போது ரகுவை பார்த்தேன். அவன் சொன்ன காரணத்தை எல்லாம் வச்சு பார்க்கும்போது சக்தி அவங்க கடத்திட்டு போலன்னு தெளிவா தெரியுது அத்தை. எங்க அப்பா அவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு முடிவு பண்றதுக்குள்ள முடிஞ்சு அவ இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சுக்கோன்னு சொல்லிட்டான்.
அந்த கொலகார பாவிங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுவாங்க சிவா. அனிதாவை காப்பாத்துனதுக்காக பாவம் சக்தி அவனுங்க பகைய சம்பாதிச்சிட்டா. நாம ஏதாவது செஞ்சு அவளை காப்பாத்தியே ஆகணும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பா சக்தி அவன்கிட்ட இருந்து காப்பாத்திடலாம். சக்தி இருக்கிற இடம் தான் அவனுக்கு தெரியும்னு சொல்லிட்டான்ல. இனிமே நாம அவனுங்களை ஃபாலோ பண்ணா போதும். சக்தி எங்க இருக்காங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா சிவா, இப்ப நமக்கு இருக்கிற ஒரே வழி அது மட்டும்தான். இப்பத்துல இருந்தே அந்த ஓநாய் பசங்க எங்க போறாங்க எங்க வராங்கன்னு கவனமா வாட்ச் பண்ண.
ம், சரி அத்தை.
சிவா நில்லு. இவ்வளவு வேகமா எங்க கிளம்பிட்டு இருக்க? என்ன ருத்ரா இதெல்லாம்? இப்ப அவளை தேடி கண்டுபிடிக்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா?
இப்ப அவ பெரிய ஆபத்துல மாட்டியிருக்கா அண்ணி. நாம கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தாலும் அந்த சப்தகிரியும் அவன் மகனும் அவளை கொலை பண்ணிடுவாங்க.
ம், அப்படிப்பட்ட கொலகார பாவிங்களை எதிர்த்து அவளை காப்பாத்துறதுக்கு ஏன் பையனை அனுப்பிட்டு இருக்க? அவ கழுத்துக்கு வந்த கத்தி மாறி இவன் கழுத்துக்கு வந்துச்சுன்னா என்ன பண்றது?
ஏமா இப்ப எதுக்கு தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க? பேசாம உள்ள போய் வேலையை பாருமா. இந்த விஷயத்துல நீ தலையிடாத.
எப்பரா தலையிடாம இருக்க முடியும்? ஆபத்துல இருக்கிறவளை காப்பாத்த போய் நீ ஆபத்துல மாட்டிக்க போறியா? நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தை எடுத்து ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி தலையில கட்டிக்கிறீங்கன்னு தெரியல. அவளுக்கு ஆபத்து வந்தா அவ அவளை காப்பாத்திக்கட்டும். அவளுக்காக நீங்க ரெண்டு பேரும் இப்படி கடந்து துடிக்கிறீங்க. இதெல்லாம் நமக்கு அனாவசியமான வேலை.
எது அண்ணி அனாவசியம்? சக்தியை காப்பாத்துறதா? அது நம்ம கடமை அண்ணி. நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ண போய் தான், அனிதாவுக்கு நல்லது பண்ண போய் தான் அவ ஆபத்துல மாட்டியிருக்கா. இந்த சூழ்நிலையில அவளை நாம காப்பாத்தலனா நாமளே அவளை கொலை பண்ண கொலைகாரங்களாயிடுவோம். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க.
எது மேல அக்கறை எடுக்கணுமோ அது மேல அக்கறை எடுக்காம இப்படி தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் அக்கறை எடுக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
எனக்கு புரியல அண்ணி, நான் எதுல அக்கறை எடுத்துக்கலன்னு சொல்றீங்க?
சிவா அனிதா கல்யாண விஷயத்த பத்தி நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? நானே உன்கிட்ட வந்து ஒரு முறை அதை பத்தி பேசியிருக்கேன். ஆனா அத நீ ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல.
அதுல கவனம் வச்சு அது சம்பந்தமா பேசலாம். நம்ம குடும்பத்தை பத்தி யோசி. எதுக்கு வெளியில இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்க?
மா, நான் உங்கள்கிட்ட கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்டேனா? இப்போதைக்கு சம்மந்தம் இல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க.
நீ இன்னும் என்ன உன்னை சின்ன குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் கூட படிச்ச பசங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து கல்யாணம் ஆகிக்கிட்டே இருக்க. அந்த மாதிரி உனக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு பெத்தவ எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
நீ ஆசைப்படுறதுக்காகலாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இது சம்மந்தமா அத்தை கிட்ட பேச அவங்கள சும்மா தொந்தரவு பண்ணாத.
பாத்தியா ருத்ரா, அவன் என்ன பேசுறான்னு?
சிவா எதுவும் தப்பா பேசலையே. நீங்க சொல்ற மாதிரி நான் எதை பத்தியும் யோசிக்காம இல்ல, எல்லாத்தையும் பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்கேன். எது எப்ப நடக்குமோ அது அப்ப நடக்கும். அதுக்கான நேரம் வரும்போது நானே உங்களை கூப்பிட்டு பேசுவேன். அது வரைக்கும் அது சம்பந்தமா யாரும் எதுவும் பேச வேண்டாம்.
அதான் அத்தை தெளிவா சொல்றாங்கல்ல, கல்யாண விஷயத்தை மட்டும் இல்ல, சக்தி விஷயத்தை பத்தி இனிமே பேசாத.
ஏதோ பண்ணுங்க, உங்களை யார் என்ன கேட்க முடியும்?
ஃபோன் பெல் அடிக்குது பாரு, எடு.
சொல்லுங்க சதீஷ், என்னாச்சு? அந்த ஆள் பூமிநாதன் போய் சேர்ந்துட்டானா?
ச்சே, உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தை வராத மாதிரி.
கொல்றதுக்குன்னு பிளான் பண்றோம், அப்புறம் அதானே நமக்கு நல்ல வார்த்தை.
அங்க இருந்துட்டு நீ ஈஸியா சொல்லிட்ட, இங்க இருந்து கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும். என்னதான் நடிச்சாலும் மாட்டிக்கிறோமோன்னு பயமா இருக்கு.
பயப்படுற அளவுக்கு இப்போ என்ன நடந்துச்சு?
பூமிநாதன் சாருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்னு டாக்டர் வேற சொல்லிட்டாரு. நான் சந்தர்ப்பம் கிடைச்சா சக்தியை மாட்டி ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இடையில அந்த டாக்டர் பூந்து பெரிய குழப்பம் பண்ணிட்டான். அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு.
டேய் நிப்பாட்டுப்பா, ஒருத்தன் புகுந்துட்டான்ற குழப்பிட்டான்ற பயமா இருக்குன்னு வேற சொல்ற. இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் சொல்லாத. அண்ணங்கிட்ட கொடுக்குறேன், நீயே சொல்லு அவர்கிட்ட. இந்தாங்கண்ணே, இதுக்கு மேலே அவங்ககிட்ட பேசுனா எனக்கே பயம் வரும், நீங்களே பேசுங்க.
ம் சொல்லு சதீஷ்.
அண்ணா, அந்த டாக்டர் இருக்கான்ல, ட்ரீட்மெண்ட் பாக்குற வேலையை விட்டுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ண சொல்றான். தப்பா ஏதாவது நடந்திருந்தா அது தெரிஞ்சிருந்து அவன் சொல்லிட்டு இருக்கானா. அந்த டாக்டர் பண்ற வேலையை பார்த்தா எனக்கு மாட்டிக்குமானு பயமா இருக்குன்னு.
ஏய், எதுக்கு எடுத்தாலும் பயப்படாத. சிசிடிவி ஃபுட்டேஜ் தானே?
ஆமாண்ணே.
ரெஸ்டாரண்ட்ல யார் இருக்கா இப்போ?
யாருமே இல்லண்ணே.
இன்னைக்கு நைட்டு யாராவது இருப்பாங்களா?
அண்ணே, சக்தி தானே எப்பவும் இருப்பா. அவ எங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறதால நைட் யாரும் அங்க இருக்க மாட்டாங்கண்ணே.
நீ கவலையை விடு. நாளை காலையில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் டோட்டலாக டெலிட் ஆகிடும். கேமராவும் ரிப்பேர் ஆயிருக்கும். ஓகேவா?
உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தானே எனக்கு நிம்மதியா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஏய், தேங்க்ஸ்ன்னு வார்த்தையில சொல்லாத. சொல்றது ஒழுங்கா செய்யறதுல இருக்கணும், புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுண்ணே.
அங்க என்ன நடக்குதுன்னு அப்பப்ப சொல்லு. எதுவா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். நான் போனை வச்சிடுறேன்.
சரிண்ணே.
பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷன்தான். நான்லாம் உங்க முன்னாடி ஒண்ணுமே இல்லைண்ணே.
தேவையில்லாம பில்டப் கொடுக்காத, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. நானே சக்தி மிஸ் ஆயிட்டாலே திரும்ப எப்படி அவளை போட்டு தள்ளுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கவலைப்படாதண்ணே, நானே மனசை விட்டுற போறேன். இடைவிடாத முயற்சி, தடாலடி வெற்றி. கண்டிப்பா நம்ம ஜெயிப்போண்ணே.
ஆ.
என்னடா சொல்ற? அந்த சிவா உன் சட்டையை பிடிச்சானா?
ஆமா டேட்,
அவனை சும்மாவை விட்ட உண்டு இல்லைன்னு பண்ணிருக்க கூடாது.
எனக்கு இருந்த கோபத்துக்கு அவனை ஏதாவது பண்ணணும்னு தான் தோணுச்சு. அப்படி பண்ணி பிரச்சனையா இருந்ததுன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? நீயே கொலை முயற்சி கேஸ்ல இருந்து இப்பதான் பெயிலில் வெளியில வந்திருக்கேன்னு சொல்லுவீங்க. இந்த நேரத்தில் அவங்களோட பிரச்சனை பண்ணி ஏன் சிக்கல்ல சிக்கிக்கிறேன்னு என்னதானே திட்டிருப்பீங்க. அதனால தான் அவனை சும்மா விட்டேன். இல்லைன்னா இன்னைக்கு வேற மாதிரி நடந்திருக்கும்.
கூடிய சீக்கிரமே நான் யாருன்றதை அவனுக்கு புரிய வைக்கிறேன். அந்த சக்தியை ஏதாவது பண்ணிடுவோமோன்னு அந்த ருத்ரா பரிதவிக்கிறா. சிவா சக்தி எங்க இருக்கான்னு கேட்டு உன் சட்டையை பிடிக்கிறான். அப்படின்னா சக்திக்கு நாம உடனே கொடுக்கணும்னு நினைக்கிற தண்டனையை கொடுத்துட வேண்டியதுதான்.
ஆமா டேட், ஒரு நிமிஷம் கூட நம்ம தாமதிக்க கூடாது. எந்த சாட்சியும் தடயமும் இல்லாம அவளை சாகடிச்சே தீரணும். அந்த சக்தியோட சாவு செய்தியை கேட்டு அந்த சிவாவும் ருத்ராவும் ரத்த கண்ணீர் வடிக்கணும். அதை பார்த்து நாம ரசிக்கணும் டேட். அப்படி ஒரு வெறி இருக்கு எனக்கு.
அந்த வெறிய கூடிய சீக்கிரமே தணிச்சிடலாம். நீ கவலைப்படாத.
நீங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல ஓவர் டோஸ் பாய்சன் இருந்ததா லேப் ரிப்போர்ட் வந்திருக்கு. உங்களை சரியான நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராம இருந்திருந்தா எங்களால் உங்களை காப்பாத்திருக்கவே முடியாது.
இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப thanks doctor.
இவரோட ஸ்டொமக்ல இருந்து ஃபுட் எல்லாத்தையும் வெளியில் எடுத்ததுனால லேசா புண்ணா இருக்கு. அதனால சூடா எதுவும் சாப்பிட கொடுக்க கூடாது. ஒன்லி ஜூஸ் மட்டும் தான் கொடுக்கணும். இப்போ அவருக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வந்து கொடுங்க.
ஆ சரிங்க சார். ஐயா நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
சக்தி, நீ ஏம்மா போற?
ஆ
நீ இங்கே இரு. சதீஷ், நீ போய் வாங்கிட்டு வா.
ஐயா சரிங்கய்யா, நான் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறியா?
இல்லைண்ணே,
ஆ
நானே போய் வாங்கிட்டு வரேங்க ஐயா, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். சதீஷ் அண்ணே, நீங்க இங்க இருந்து ஐயாவை பாத்துக்கோங்க.
சொல்லுமா. ஆ ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாமா. சார், நீங்க கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நான் எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டேன் சார். இதுதான் சரியான சந்தர்ப்பம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த சக்தி தானே. சார்கிட்ட நல்லா ஏத்தி விட்டுடலாம். சார்.
என்ன சதீஷ்?
சார், உங்களோட அந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும் சார்.
யாரு?
சக்தி தான் சார். சார், அது எனக்கு நல்லாவே தெரியும் சார். அவ தான் சாப்பாட்டுல விஷம் வச்சது.
ம், எப்படி சொல்ற?
ஒருத்தவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சாலே அவங்க கெட்டவங்களா தான் இருப்பாங்க. சக்தி உங்ககிட்ட வந்து கொஞ்ச நாள் தானே சார் ஆச்சு. ஆனா அவ ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் மாதிரி ஆயிட்டா சார். உங்களுக்கு குடும்பம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க சொத்தை அடையிறதுக்காக தான் அவ இப்படி ஒரு மா பாதகமான ஒரு காரியத்தை பண்ணிருக்கா.
ஏய் நிறுத்து. நான் காது கொடுத்து கேட்கிறேன்றதுக்காக நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன்னு நினைச்சியா? நீ என்கிட்ட ரொம்ப வருஷமா வேலை செய்யறங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை சும்மா விடுறேன். இல்ல அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன்.
சார், தப்பா எடுத்துக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க சார். என் மனசுக்கு தோணுதை சொன்னேன் சார்.
தோணுன்னா என்ன வேணாலும் சொல்லுவியா? இனி சக்தியை பத்தி ஒரு வார்த்தை யார்கிட்டயும் தப்பா பேசக்கூடாது. மீறி பேசுனேன்னு தெரிஞ்சது உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன்.
சார்
அம்மா, எதை வச்சு நீ சக்தி எனக்கு விஷம் வச்சதா சொன்ன?
சார், அவ தனியா சமைச்ச சாப்பாட உங்களுக்கு கொடுத்ததுனால தானே இப்படி ஆச்சு. அதை வச்சுதான் சார் இப்படி சொல்றேன்.
சக்தி எனக்குன்னு தனியா சமைச்சு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டு சாப்பாடு போடல. அவ சாப்பிட இருந்த நேரத்துல நான் தான் போய் அவ சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்டேன்.
நான் போகலைன்னா அந்த சாப்பாட்டை அவ தான் சாப்பிட்ருப்பா. முதல்ல அதை தெரிஞ்சுக்க.
ஐயோ, அப்படிங்களா சார்? அப்படின்னா சத்தியா உங்களுக்கு சாப்பாடு தரலையா? அந்த பொண்ணு தான் உங்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துச்சோன்னு நினைச்சேன் சார். ஒரு நல்ல பொண்ணை நான் இப்படி சந்தேகப்பட்டேனா சார்? சே சே சே, நான் என்ன சார் மனுஷன்?
எதையும் முழுசா தெரிஞ்சுக்காம யாரையும் சந்தேகப்படக்கூடாது சதீஷ்.
உங்க மேல இருக்கிற விசுவாசத்துல எதை பத்தியும் யோசிக்காம சத்தி மேல சந்தேகப்பட்டேன் சார்.
நீ சொன்னதை சக்தி கேட்டிருந்தா அவ மனசு எப்படி துடிச்சிருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அவ ரொம்ப நல்லவ சதீஷ். நீயும் அவளை நல்ல விதமா புரிஞ்சுக்க, சரியா?
ஆ சரிங்க சார், நான் நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
ஓகே, என்னை பார்த்துக்கிறதுக்கு தான் சக்தி இருக்கால. நீ போய் ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்க, கிளம்பு.
சரிங்க சார், நீங்க உடம்பு பார்த்துங்க சார், நான் கிளம்புறேன் சார்.
ஆ.
என்னன்னு ஐயா பக்கத்துல இல்லாம நீங்க கிளம்பி வந்துட்டீங்க?
சாரு என்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போக சொல்லிட்டாருமா.
அவர் சொல்றதும் சரிதான், பொறுப்பான ஒரு ஆள் அங்க இருக்கணும்ல. நீங்க போயிட்டு வாங்கண்ணே, எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிம்மா, நீ போய் சாரை பார்த்துக்குமா.
ம் ஐயா இருங்க, அப்படியே மெல்ல சாஞ்சு உட்காந்து அந்த ஜூஸை குடிங்க பாத்து. ம்.